ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நான் லைனிங் ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் லைனிங் கிளாத்தில். அதை நான் மறுபடியும் துணியில் போட்டு கட் பண்ணுறேன். ஒரு எப்போவுமே மொத்தமாக நிறைய லைனிங் ப்ளவுஸ் ஒரே ஒருத்தர் வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம ஒரு லைனிங் கிளாத்தில் ஒரு ப்ளவுஸை ஒரு லைனிங் கிளாத்தை கட் பண்ணி வச்சிட்டோம்னா அதை அளவு வச்சு அதை போட்டு போட்டே மீதி இருக்கிற ப்ளவுஸை எல்லாம் ஒன்றா கட் பண்ணும்போது நமக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் ஆகும், சேவ் ஆகும் நமக்கு. அது கட் பண்ணிகிட்டே உங்களுக்கு நான் சில விஷயங்கள் பேசுகிறேன், விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க. ஓகே, எப்படி இந்த டைலரிங் இதை வந்து வீட்டில் இருக்கிற லேடிஸ் பயன்படுத்திக்கலாம் நம்ம அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு பேசுகிறேன், சொல்கிறேன். வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வீட்டு வேலைகள் என்ன தான் பண்ணாலும் காலையில் குழந்தைங்க எல்லோரும் ஆஃபீஸ் போன உடனே நமக்கு நிறைய ஃப்ரீ டைம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமை நாம் வந்து எப்படி உபயோகப்படுத்திக்கிறோம் அப்படின்னு யோசிக்கும்போது வீட்லேயும் இருக்கணும், ஆனால் அதே சமயம் நம்ம ஒரு வேலையும் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த டெய்லரிங் தொழில் வந்து ரொம்ப நல்ல ஒரு தொழில். இதை கற்றுக்கிறதுல வீட்டில் இருந்துகிட்டே கற்றுக்கிட்டோன்னா ரொம்ப நல்லா நமக்கு பொழுதுபோக்காகவும் இருக்கும். நமக்கு நம்மளும் ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையும் எல்லா லேடிஸ்க்குமே வரும். ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஹஸ்பண்டையோ வீட்டில் உள்ள மற்றவங்களையோ பணம் கேட்டு எதிர்பார்த்துட்டு நம்ம நிற்கிறத விட நம்ம சம்பாதிச்சு நம்ம செலவு பண்ணும்போது நமக்கு தேவையானதை நம்மளே வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பெண்களுக்குன்னு ஒரு வந்து சுயமரியாதை, தன்னம்பிக்கை அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வரும். நமக்கு தேவை ஒரு சாரி பார்க்குறோம், பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம போய் ஹஸ்பண்டுக்கிட்ட காசு கேட்டு அதை வாங்கிறதுக்கும் நம்மளே நம்மளோட ஓன் மணியில் வாங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எப்போவுமே பொம்பளைங்களுக்கு ரொம்ப புடவை மேலே தான் ரொம்ப அதிகமாக இது ஸ்பெண்ட் பண்ணுவோம், ஆசைப்படுவோம். ரெண்டாவது ஒவ்வொருத்தருக்கும் நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு தனியாக ஒரு கான்ஃபிடென்ட்டே வரும், தன்னம்பிக்கை வரும். நம்மளாலையும் முடியும், நம்மளாலையும் இதை செய்ய முடியும் அப்படின்ற எண்ணம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அப்புறம் அதனால் நம்ம கொஞ்ச நாள் கழித்து நம்ம இதையே தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கும்போது நம்மளோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணிவிட்டு குடும்பத்தில், அதாவது ஒரு மிடில் கிளாஸில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஃபேமிலியில் சில அத்தியாவசிய செலவுகள், அவசரமான செலவுகள் எல்லாம் வரும். அந்த மாதிரி சமயங்களில் நம்மளோட காசு நம்மளோட அமௌண்ட்டு இருந்ததுன்னா குடும்பத்துக்கு கொடுத்து அதை உதவி பண்ணுறதுக்கு நம்மளோட கணவருக்காக இருந்தாலும் சரி யாருக்காக இருந்தாலும் சரி நம்ம ஹெல்பிங் பண்ணுறதுக்கும் அது நல்லா உதவியாக இருக்கும். நம்ம வீட்டிலிருந்தே சம்பாதிக்கிறது. அப்புறம் நம்ம இந்த வீட்டிலிருந்து இந்த டெய்லரிங் தொழிலை பண்ணுறதுனால நம்ம வந்து பேகை தூக்கிட்டு காலையில் அவசர அவசரமாக சமைச்சு, அவசர அவசரமாக சாப்பிட்டு, அவசர அவசரமாக எல்லாத்தையும் பண்ணிவிட்டு, எல்லாம் அப்படியே போட்டுட்டு பேக்கை தூக்கிட்டு வெளியில் ஓடணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. நம்ம வீட்லேயே பொறுமையாக குழந்தைங்களையெல்லாம் அனுப்பிட்டு ஒரு 9 மணிக்கு மேலே, 10 மணிக்கு மேலே அந்த மாதிரி ஆரம்பித்தோம்னா கூட போதும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி பண்ணால் கூட போதும். நம்ம குழந்தைங்கள கவனிச்சுக்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம வீட்டை கவனிச்சுக்கிற வேலைகளையும் நம்ம பார்த்துக்கலாம். எதுவுமே நமக்கு ஐயோ குழந்தைங்கள விட்டுட்டு வெளியில் போகிறோமே, ஹஸ்பண்டை கவனிக்க முடியலையே அப்படின்ற ஒரு எந்த ஒரு இதுவும் வராது. வீட்டில் அதே மாதிரி பெரியவங்க இருந்தாங்கன்னா நம்ம அவங்களையும் நல்ல விதமாக பார்த்துக்கலாம், கூடவே இருந்து பார்த்துக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கும். வீட்டில் இருந்து டெய்லரிங் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப நல்லா உதவியாக இருக்கும் இந்த டெய்லரிங் பிஸ்னஸ் தொழில் அப்படிங்கிறது. ரெண்டாவது நமக்கு சரி கொஞ்ச நேரம் ஸ்டிச் பண்ணியாச்சு, நமக்கு ஒரு டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னா கூட போய் கொஞ்ச நேரம் நம்ம இஷ்டம்தான், நம்ம வீட்டில் செய்கிறோம், நம்ம இஷ்டம்தான். நம்ம போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து மறுபடி கூட அதை செய்யலாம். நம்மளோட ரெஸ்ட்டுக்குமே நம்ம டைம் எடுத்துக்கலாம். மறுபடியும் மத்தியானத்தில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்கிறது அந்த மாதிரி வேலைகளை செஞ்சு வச்சுட்டு நம்ம மறுபடியும் அடுத்து ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்படி ஆரம்பித்தா ஒவ்வொரு இப்போ லேடிஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு மனசில் ஒரு முதல்ல ஒரு எண்ணம், நம்மளும் எதையாவது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் முதல்ல வரணும். அந்த எண்ணத்தை முதல்ல வளர்த்துக்கோங்க. அப்படி அப்படியே எப்படி இதை நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இந்த வேலையை டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு இது போதும். Thank you.